வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 17 2025 அறிவன் கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வானிலை எச்சரிக்கை, படைத்துறை திட்டம், சிறைகளில் கைபேசி பறிமுதல். இனி விரிவான செய்திகள். வானிலை எச்சரிக்கை. தெற்கு நோர்வே மலைப்பகுதிகளில் கடும் பனிப்புயலுக்கு மஞ்சள் இடர் எச்சரிக்கை. பனியும் கடும் காற்றும் காரணமாக சாலை போக்குவரத்து பாதிக்கப்படலாம். படைத்துறை திட்டம். நோர்வே படையில் கூடுதலான வீரர்கள் தேவை. இதற்காக கட்டாய படைப்பணி காலம் நீடிக்கப்படலாம். படைத்தளபதி ஒருவர் இதை ஆய்வு செய்து வருகிறார். சிறைகளில் கைபேசி பறிமுதல். நோர்வே சிறைச்சாலைகளில் இருந்து 160 கைபேசிகள் பறிமுதல். சிறைக்குள் இருந்தபடியே சிறையாளிகள் வெறியூட்ட போதைப் பொருள் விற்பனையை செய்த அதிர்ச்சியான செய்தியும் வெளியாகியுள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.